Start. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தது beyblade வந்து வாங்கி அதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுங்கள், அந்த பேட்டில் ஃபீல்டு வந்து அந்த இதை இழுத்து விட்டு அந்த மாதிரி வந்து அந்த இதை வந்து டாய் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அந்த டாய் தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் சின்ன வயசில் எங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்னது வந்து இருக்குங்க, பம்பரம் மாதிரி இருக்கும். அதை இழுத்து விட்டு நாங்கள் விளாண்டுருக்கோம், ஞாபகம் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், ரேட்டு வந்து அந்த டயத்தில் கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் ரேட் வந்து கூட தான் போட்டிருந்தாங்க. சரி இப்போ ஓகே, இதில் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணனையுமே நம்மளுக்கு வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து எத்தனை பம்பரம் இருக்குன்னா 1 2 3 4, அதாவது 4 இது வந்து மொத்தமாக தந்து நம்மளுக்கு ஒரு பேக்கில் வந்து தந்திருக்காங்க. டாய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பக்கத்தில் வந்து காட்டுறேன். அதுக்கடுத்து வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சின்னதுக்குள்ளே தான் நம்ம பேட்டில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு வந்து விளாட்ற மாதிரி இருக்கும். சரி ஓகே, அது எப்படி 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 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து அந்த டாய் பார்க்குறதுக்கு வந்து நல்லா தான் இருக்குது. சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னர் தான் நம்மளுக்கு. ஓகே, இதை வந்து மெதுவாக வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். சரி ஓகேங்க, நம்மளுக்கு என்னென்ன தந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். குவாலிட்டி வைஸ் வந்து நான் வந்து இதை நான் ஒர்த்துன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த இது வந்து பாருங்கள், பிளாஸ்டிக் சும்மா நார்மல் பிளாஸ்டிக்கில் தான் தந்திருக்காங்க. இதை வந்து எடுத்துக்கலாம். இதில் தான் நம்மளுக்கு அந்த பம்பரம் வந்து 4 இது வந்து தந்திருக்காங்க. கலர் வந்து 2 இது நம்மளுக்கு க்ரீன் வந்திருக்கு, 1 ப்ளூ இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. பம்பரம் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம கீழே வந்து இதை வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக தந்திருக்காங்க. எல்லாம் இரும்பு, அதாவது இரும்புலேயே கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக என்னன்னு தெரில. ஸோ இரும்பு தான், இரும்பு மெட்டீரியல் தான் தந்திருக்காங்க. நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. சரி ஓகே, இது வந்து இதுதான் தந்திருக்காங்க. அடுத்து இழுத்து விட்றதுக்கு வந்து 2 இது தந்திருக்காங்க. ஸோ இதுதான் அந்த இழுத்து விட்டோம் அப்படின்னா நம்ம சுற்றுறதுக்குரியது. அது போக இதுவுமே வந்து மாற்றுறதுக்குரியதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இது ஒரு 2 இருக்குது. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது போக வந்து கடைசியாக ஒன்று கிடக்கு, என்ன எடுக்கவே முடியல. இதுதாங்க அந்த சுத்த வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சுத்த வைக்கிறதுக்குரியது. இதை வச்சு இழுத்தோம் அப்படின்னா இது வந்து சுற்றும். ஸோ அந்த இது தந்திருக்காங்க. சரி ஓகே, இது 2 தந்திருக்காங்க. ஸோ அந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சுங்க. ரெண்டும் அதே தான், நல்லா சுற்றுறதுக்குரியது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பம்பரத்தை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை கலர் ஒன்று எடுத்துக்கிறேன், இது ஒன்று எடுத்துக்கிறேன், இதை ஒன்று எடுத்து இதான் அவ்வளோதான், ஃபிட் ஆகிக்கிருச்சா. இதை வந்து ஜஸ்ட் வந்து வச்சுட்டு சுற்றுற மாதிரி தந்திருக்காங்க. அப்படி வச்சுட்டு, ஆனால் சுத்த மாட்டேங்குது.
அவ்வளோதான், நின்றுக்கிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணிக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இது மேலே ஏறி இருக்குது, இது வந்து கொஞ்சம் கீழே இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உள்ள மாதிரி தந்திருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ் பம்பரம்னு நினைக்கிறேன். இதையும் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபிட் ஆகிக்கிடுச்சு. ரெட் கலரு இதையும் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃபிட் ஆகிக்கிடுச்சு. இதையும் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு 4 பம்பரம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஜஸ்ட் வந்து வைக்க போகிறோம். அவ்வளோதான், இப்படி வச்சாலே நின்று அவ்வளோதான், அவ்வளோதான் வச்சாச்சு அவ்வளோதான். அதுக்கடுத்து இந்த இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து இதை வந்து உள்ளக்க வந்து ஃபிட் பண்ணுறதுக்குரியது இது. ஸோ இதில் தான் கரெக்டாக தான் வைக்கிறோம். ஓகே, இதுக்கு அடுத்து இதை வந்து வச்சுக்கிற வேண்டியதுதான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. இதுக்கு அடுத்து கைப்பிடியாது, இது என்னன்னு தெரில, இது எங்கே ஃபிட் பண்ணணும்னு எனக்கே தெரியல. சரி ஓகே, இது வந்து இழுக்கிறதுக்கு கையில் பிடிச்சிக்கிறதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ஆமாம், இழுத்து விட்டால் சுத்த தான் செய்யுது. லைட்டாக இழுத்து விட்டாலுமே செம ஸ்பீடாக வந்து சுற்றுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணதுக்கு அடுத்து எப்படி வந்து சுற்ற விடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுக்குள்ளே வந்து சுற்ற விட்டு சண்டை விட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி வந்து விளாட்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது எதுக்காகன்னு நான் ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து இந்த நட்டு மாதிரி இருக்குல்ல, இதை வந்து லூஸ் படுத்துறதுக்காக தான் இது. ஸோ இந்த மாதிரி லூஸ் படுத்தி பம்பரத்தை வந்து கலட்டிக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்திருக்காங்க. பாருங்கள், இப்போ கலட்டிட்டுமா இதை தனித்தனியாக வந்து எடுத்துடலாம். எடுத்து பாருங்கள். ஸோ இந்த இதுக்காக தான் அதை தந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நான் எதோட அட்டாச் பண்ணணும்னு ரொம்ப நாள் வந்து ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேட்டனையும், இல்லைண்ணே இது வந்து இந்த டைட் வைக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கடுத்து தான் ஓ டைட் வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கடுத்து தான் பார்த்தேன். சரி ஓகே, இப்படி வச்சுட்டு நம்மளுக்கு வந்து இதை கையிலேயே திருகிக்கிறோம். ஆனால் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஒரு டைட் வைக்கிறதுக்காக தந்திருக்காங்க. அது இப்படி வச்சுட்டு நல்லா டைட் வந்து பண்ணிக்கலாம். அவ்வளோதான். டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இது வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகிக்கிறோம், கரெக்டாக வந்துருக்கும். சரி ஓகே, இது வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து சுற்றி விட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த ப்ளூ கலர் ஒன்று எடுத்துக்கிறேன். இதை ஜஸ்ட் வந்து வச்சுட்டு சுற்ற போகிறோங்க. ஸோ இது இதில் தான் வந்து சுற்ற போகிறோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து சுற்றுது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக. நல்லா ஃபாஸ்ட்டு இருந்துச்சு, நான் சும்மா நினச்சேன், ஆனால் நல்லா ஸ்பீடாக தான் சுற்றுச்சு. இப்போ ஜஸ்ட் வந்து இதில் வந்து வச்சுட்டு அவ்வளோதான், நின்றுக்கிருச்சு. பா, ஒரு இழு இழுத்தா போதும், நல்லா பயங்கர ஸ்பீடாக தான் சுற்றுது. சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ நேரம் சுற்றுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாட்ட தாங்க சுற்றுது. ஸோ பிரச்சனை இல்லை, அதாட்ட சுற்ற தான் செய்யும் போல்க. எவ்வளோ நேரம் சுற்றுதுன்னு பாருங்கள். அதோட அந்த சுற்றுறதுக்கு அந்த வெயிட்டு அதனால நல்லா சுற்றுது பாருங்கள், நிற்கவே இல்லை. ஸோ அது பிரச்சனை இருக்காது, எவ்வளோ நேரம்னாலும் சுற்றிக்கிட்டே தான் கிடக்கும். அதுக்கடுத்து இந்த ரெட்டை வந்து சுற்ற போகிறோம். ரெட்டுமே நல்லா கலராக தான் இருக்குது. ஸோ இதை வந்து உள்ளே சுற்றி பார்க்குறதுக்காக நிற்க போகுது. நிற்க போகிற நேரம் வந்து இன்னொன்று விட போகிறோம்.
ஆனால் ரெட்டு சரியாக சுற்றலை. அடுத்து க்ரீனு. அது வந்து ரெண்டு பேர் சேர்ந்து இது பண்ண போல் வந்து விட்டு விளாட்றப்ப வந்து நல்லாயிருக்கும். ரெண்டு எடுத்துக்கலாம். சரி ஓகே, அந்த சுற்றி சுற்றி இடிக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு நம்ம பேட்டில் வந்து விளாட போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு சின்ன பையனை வந்து கூப்பிட்டுக்கிறேன். கூப்பிட்டுட்டு நானும் அவனும் இங்கிட்டு வந்து இழுக்க இழுக்க வந்து போகிறோம். சரி ஓகே, இது வந்து நம்ம டீமு. நம்ம டீமுக்கு வந்து பச்சை கலர் எடுத்துக்கலாம். அவன் வந்து ப்ளூ கலர் எடுத்துக்கிட்டோம். சரி ஓகே, நம்ம ஒன்று எடுத்துக்கலாம் லான்ச்சரு. இதுதான் நடுவில் தான் வந்து விட போகிறோம். சரி ஓகே, இதில் வந்து மாட்டிக்கலாம். யார் இது ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஓகே, இதை வந்து இழுத்து விட்டுக்கலாம். மேலே வரைக்கும் இழுத்து விட்டுட்டு சரி ஓகே, இழுத்து விட்டுக்கோ. சரியா? இப்படி வச்சுட்டா அது விழுகலை, கரெக்டாக தான் நின்றுக்கிருச்சு. ஸோ நான் விழுகும்னு நினச்சேன், விழுகலை, கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிருச்சு. மாட்டிட்டியா? அவ்வளோதான், மாட்டிட்டேன். சரி ஓகே, 1 2 3 ஸ்டார்ட். ஐயோ, நம்ம தோத்துட்டோம். எப்படி அடிக்குதுன்னு பாருங்கங்க, அடிச்சுக்கிட்டே கிடக்கு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நான் வந்து தோத்துட்டேன். சரி, இன்னொரு அகைன் வந்து ட்ரை பண்ண போகிறேங்க. சரி ஓகே, பழையபடி வந்து இதை வந்து இழுத்து விட்டுக்கலாம். ஓகே, நம்ம இந்த தடவை ஜெயிக்கிறோம். ஜெயிச்சு தான் ட்ரை பண்ணுறதுக்காக. சரி ஓகே, மெது ஜெயிச்சிருச்சு. அடுத்து அகைன் ரெண்டாவதுல நம்ம ஜெயிக்க வந்து பார்க்கலாம். இது நல்லா ஸ்பீடாக தான் சுற்றுது, நம்ம இழுத்து விட்றதுல தான் இருக்குது. சரி பார்க்கலாம். ரெண்டாவது பேட்டில், 1 2 3 ஸ்டார்ட். செம்ம, நம்ம இது பயங்கரமாக அடிக்குது. பாருங்க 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 பாருங்க. ஐயா, ஆனால் நம்ம இது ஸ்பீடு குறைஞ்சிருச்சுங்க. ஐயோ, நம்ம இது தோத்துருச்சு. ஆனால் போன தடவையோட மோசமாக தோக்கல, ரொம்ப நேரம் போராடிட்டு தோத்துருக்கு. சரி ஓகே, இருக்கட்டும். அதுக்கடுத்து நம்ம வந்து ரெட்டை எடுத்துக்கலாம். ரெட்டை எடுத்து ட்ரை பண்ண போகிறோம். இது எப்படி வந்து வின் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்க. சரி ஓகே, இதான் லாஸ்ட் இது. யார் ஜெயிக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து இன்னொரு அகைன் வந்து நான் ஃபிட் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, 1 2 3 ஸ்டார்ட். ரெட்டு நல்லா தான் சுற்றுது. ஆனால் ஃபஸ்ட்டுருந்தே நம்ம எதை அடிச்சுக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நம்ம இது ஸ்லோவாயிருச்சுங்க. நம்மளும் இந்த தடவை தோற்றுருவோம் உங்களுக்கு. தோத்துட்டோம் அந்த தடவையும். இது நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்குது. ஸோ நம்ம இது கொஞ்சம் குட்டையாக இருக்குது. ஸோ அதனால் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி நம்ம பம்பரத்தை வந்து பவர்ஃபுல்லாக வந்து ஆக்கிக்கலாம். ஸோ இதுதாங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாய் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. beyblade வந்து இதுதான் ஹீரோ வச்சுருப்பாங்கன்னா, ஸோ இதுதான் ஜெயிச்சிச்சு. இது நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. மித்ததை கம்பேர் பண்ணும்போது இது நல்லா வெயிட் இருக்குது. அது போக ஹைட்டுமே கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொன்றையாக வந்து இதை நட்டு மாதிரி தானே இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம பவர்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு பம்பரத்தையும் வந்து ஆக்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து வந்திருக்காங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா வெயிட்டாக தான் இருக்குது இதுனா. ஸோ அதனால தான் ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு வந்து சுற்றுது. <laughs> மீதி இதுதான் எல்லாத்துலேயும் ஜெயிக்குது. இது எல்லாம் கொஞ்சம் இதோட குட்டியாக இருக்கா, ஸோ அதனால் சட்டு சட்டுன்னு அடிச்சிருது. இது வந்து எல்லாத்தையும் வந்து அடிச்சிருது. ஸோ இது வந்து இப்போ நல்லா இருக்குங்க. இதுதான் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வந்து இருக்குது, இந்த ப்ளூ கலரு. இதில் வந்து என்ன ஒரு இது, இந்த பேட்டில் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம ஒரு சின்ன ஒரு வட்டிலில் வச்சே விட்டுக்கலாம், பிரச்சனை இருக்காது, நல்லா அதுவே நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இதை தரணும்னு சொல்லி தந்திருக்காங்க. மித்தபடி இது வந்து ஓரளவு நல்லா விளாட்றதுக்குனா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க beyblade வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இன்றைக்கி ஒரு சின்ன beyblade வந்து வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து ஒரு பெரிய beyblade வந்து வாங்கி அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.